நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். வடக்கு ஜெர்மனியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிற்கு பிறகு இது ஒரு அறிக்கை. கிறிஸ்துமஸுக்கு சற்று முன்பு பல நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக லோயர் சாக்சோனியன் கூட்டாட்சி மாநிலத்தின் மூன்றில் இரண்டு பங்கு வெள்ளத்தில் மூழ்கியது. உயிர் மற்றும் உடைமைக்கான சவால்களுடன் கூடிய பேரழிவு எதிர்பார்க்கப்பட்டது. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் எண்பத்தி ஓராயிரம் உறுப்பினர்கள் மற்றும் ஒன்னஸ் நண்பர்களின் பிரார்த்தனை ஒரு பெரிய அற்புதத்தை உருவாக்கியது. பிரார்த்தனை தொடங்கிய பின் மழை நின்றது. ஆனாலும் அணைகள் உடையும் அபாயம் காணப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. எல்லா நீரும் வற்ற சில வாரங்கள் எடுத்தது. கரையில் இருந்த ஆறுகள் மற்றும் ஓடைகள் சாதாரணமாக ஓடத் தொடங்கின. ஜனவரி மாத இறுதியில் கடுமையான அழிவு எதுவும் ஏற்படவில்லை என்றும் ஒட்டுமொத்த சேதம் எதிர்பார்த்ததை விட மிக குறைவு என்றும் ஊடகங்கள் தெரிவித்தன. இந்த அற்புதங்கள் மகா கருணையுள்ள ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அருளால் நிகழ்ந்தது. பலரின் பிரார்த்தனைக்கு வலுவாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பதில் கிடைத்தது. வடக்கு ஜெர்மனி மற்றும் அதன் மக்கள், விலங்குகள் மற்றும் இயற்கைக்கு கிடைத்த இந்த அற்புதமான அற்புதங்களுக்கு ஆழ்ந்த நன்றி. எப்பொழுதும் நம் அன்புக்குரிய ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் கமல பொற்பாதத்தில்.